அனைவருக்கும் வணக்கம். நம்ம கடைசியாக போட்ட காணொலியில் உணவு வந்துட்டு எந்த மாதிரி செலக்ட் பண்ணி சாப்பிட்றோம், எப்படி சாப்பிடணும், அதனுடைய அளவு என்ன, இதெல்லாம் வந்துட்டு நம்ம வந்துட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ பசி எடுத்து சாப்பிடணும், இந்த விஷயங்களை நம்ம கற்றுக்கிட்டோம். அதனோட வரிசையில் எந்த மாதிரியான உணவுகளை தேர்ந்தெடுத்து உண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் நம்ம கற்றுக்கோம், சரிங்களா? ஸோ இப்போ உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவை தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா இன்றைக்கி உணவு வந்து உணவாக இல்லை, அதில் அதிக ரசாயன கலப்புள்ள உணவுகள் தான் மார்க்கெட்டில் நமக்கு கிடைக்கிது. ஆனால் ரசாயன கலப்பில்லாத உணவு கிடைக்குதானா ரேராக இருக்குது, அது எல்லாருக்கும் போய் சேராது. ஸோ எல்லா பொருட்களுமே ரசாயன கலப்பு இருக்கானா? ஆமாம். சரி, இதில் வந்துட்டு நான் எந்த மாதிரி வந்துட்டு என் உணவை நான் தேர்ந்தெடுக்கிறது மூலமாக என் ஆரோக்கியத்தை நான் பாதுகாத்துக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சில டிப்ஸ் இருக்குது. நான் வந்துட்டு அதிகமான ரசாயனம் உள்ள உணவுகளுடைய பட்டியலை சொல்கிறேன். இந்த பட்டியலில் இருக்கிற உணவுகளை வந்து நீங்கள் டெய்லி அடிப்படையில் எடுத்துக்கக்கூடாது, அக்கேஷ்னலாக எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம சாப்பிட்ற உணவுகள் வந்து ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாம். ஒன்று நான் டெய்லி சாப்பிட்ற சாப்பாடு, இன்னொன்று அக்கேஷ்னலாக சாப்பிட்ற சாப்பாடு. அதில் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது டெய்லி சாப்பிட்ற சாப்பாட்டில். தினமும் வந்துட்டு நீங்கள் அதிகமான ஒரு கெமிக்கல் கண்டென்ட் உள்ள உணவை எடுக்கிறீங்கன்னா உங்கள் உடம்பு வந்துட்டு கெட்டு போய் அது நோய்வாய்ப்பட வாய்ப்புகள் அதிகம். அதுவே நான் அக்கேஷ்னலாக தான் அதை சாப்பிட்றேன் அப்படின்னா இந்த உடம்பு வந்து மேனேஜ் பண்ணும், சரிங்களா? இப்போது சரி, டெய்லி அடிப்படையில் நான் என்னெல்லாம் சாப்பிட்றேன், அதில் என்னெல்லாம் தவிர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்த உடனே நம்ம பண்ணுற வேலை என்னென்னா காஃபி குடிக்கிறது, பால் கலந்த காஃபியை குடிக்கிறது. அதுக்கப்புறம் சாப்பாடு, காய்கறி. இதில் வந்து அரிசி பருப்பு தவிர்க்க முடியாது, காய்கறிகளை தவிர்க்க முடியாது. சரி, என்னெல்லாம் என்னால் தவிர்த்துக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக ரசாயன கலப்புள்ள வெள்ளை சர்க்கரை தவிர்க்க முடியுமானா முடியும். பால் வந்து இப்போது உங்களுக்கு ஒரு இயற்கையான சூழலில் வளர்ந்த ஒரு நாட்டு மாட்டு பால் வந்து இங்கே வந்துட்டு அவைலபிள்லாம் கிடையாது. அந்த பாலே உடம்புக்கு நல்லது கிடையாது, உடம்பு செரிக்காது. அப்படி இருக்கும்போது நமக்கு பேக்கெட்டில் கிடைக்கிற எல்லா பால்லையுமே வந்துட்டு அதிகமான ரசாயனத்தை கலந்து பாலை உருவாக்கி தான் நமக்கு தராங்க. ஸோ பால் வந்துட்டு உடம்புக்கு நல்லதில்லை, அது செரிமானமும் சீக்கிரம் ஆகாது, அதில் அதிகமான ரசாயன கலப்பு இருக்குது. பால் மற்றும் பால் சம்மந்தப்பட்ட எல்லா பொருளுமே தினசரி அடிப்படையில் எடுக்கிறத நீங்கள் தவிர்க்கணும். ரெண்டாவது வந்துட்டு வெள்ளை சர்க்கரை சொல்லியிருக்கோம். ஸோ அடுத்து சமைக்கிறோம். சமையலில் வந்துட்டு என்னென்னலாம் வந்துட்டு உங்களுக்கு அதிக கெமிக்கல் கண்டென்ட் உள்ள பொருட்கள் பயன்படுத்த வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, ஆயில் வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த செக்கெண்ணெயை பயன்படுத்திக்கிறது நல்லது. அந்த ரீஃபைண்ட் ஆயிலை வந்து தவிர்க்கிறது நல்லது. அப்புறம் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மசாலாக்கள், முடிஞ்ச வரைக்கும் மசாலாக்களை நீங்களே உங்கள் கையால் வந்து ரெடி பண்ணி செஞ்சு சாப்பிடுங்க. கடையில் விற்கக்கூடிய அந்த பேக்கெட்டில் அடைக்கப்பட்ட மசாலாக்களை தவிர்க்கணும், அதில் அதிகமான கெமிக்கல் கண்டென்ட் இருக்குது, ஓகேங்களா? வந்து சாப்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜில் வந்துட்டு சிக்கன் இருக்குது இல்லைங்களா, ப்ராய்லர் சிக்கன், அதை தவிர்த்துக்கிறது நல்லது. அது வளர்க்குற காலத்தில் அதுக்கு போடுற ஹார்மோன் இன்ஜெக்ஷன், இதில் இருக்கிற கெமிக்கல் கண்டென்ட் நம்ம உடம்புல ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது. ஸோ அந்த நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ராய்லர் சிக்கனை தினசரி அடிப்படையில் எடுக்கிறது தவிர்த்துக்கணும். அப்புறம் மைதா பொருட்கள், நம்ம மைதாவில் பரோட்டா இதெல்லாம் சாப்பிட்றது வந்துட்டு வழக்கமாக இருக்குது. ஸோ மைதா மற்றும் மைதா பொருட்கள், மைதாவில் வந்துட்டு மைதா மாவை உருவாக்கவே ஒரு கெமிக்கல் வந்துட்டு பயன்படுத்துகிறோம். அந்த கெமிக்கல் கண்டென்ட் வந்துட்டு உங்களுக்கு ஹெவியாக தான் இருக்கும். ஸோ மைதா சம்மந்தப்பட்ட பொருட்களை நீங்கள் அதிகமாக உணவில் சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா நூடுல்ஸு, பரோட்டா இந்த வகையில் ஈவன் குழந்தைங்களுக்கு கூட நூடுல்ஸ் வந்து கடைகளில் வாங்கி கொடுக்குற பழக்கம் நமக்கு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மைதா சம்மந்தப்பட்ட பொருட்களையும் தவிர்த்துக்கிறது நல்லது. இப்போ நான் சொன்ன உணவுப் பொருட்கள் எல்லாமே வந்துட்டு தினசரி அடிப்படையில் தான் பயன்படுத்தக்கூடாது. வெள்ளை சர்க்கரைக்கு பதில் நீங்கள் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். நாட்டு சர்க்கரையிலையும் கெமிக்கல் இல்லையா அப்படிலாம் கேட்காதீங்க, அதுலேயே கெமிக்கல் இருக்க வாய்ப்பு இருக்குது, ஆனால் அதிகமாக இல்லை. ஸோ நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்களை அதிகமான ரசாயன கலப்பில்லாத உணவுகளாக பார்த்து தேர்ந்தெடுத்து பயன்படுத்தலாம். ஸோ நம்ம இப்போ என்னென்ன சொல்லியிருக்கோம், வெள்ளை சர்க்கரை, பால், மைதா மற்றும் மைதா பொருட்கள், ரீஃபைண்ட் ஆயில், மசாலா பாக்கெட்டு, கடையில் கிடைக்கிற மசாலா பேக்கெட்டை யூஸ் பண்ணி சமைக்க வேணாம்னு சொல்லியிருக்கோம். பிராய்லர் சிக்கன் சொல்லியிருக்கோம். மைதா மற்றும் மைதாவில் பண்ணப்பட்ட பொருட்களையும் சொல்லியிருக்கோம். ஸோ இந்த விஷயங்களை வந்து டெய்லி நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள்லேருந்து கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. எப்போனா ரேராக சாப்பிட்லாம், வாரத்துக்கு ஒரு நாள், மாதத்துக்கு 2 நாள், மாதத்துக்கு ஒரு நாள் வந்துட்டு இந்த மாதிரி உணவு, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். சிக்கனே என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னா கூட நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாளோ மாதத்தில் ஒரு 2 நாள் இந்த மாதிரி சாப்பிட்லாம். சிக்கனுக்கு பதில் மாற்றாக நீங்கள் உங்களுக்கு மட்டன் இருக்குது, வேறு எதையாவது சாப்பிட்டு பழகிக்கலாம். ஒரு உணவுப் பொருள் அதிகமான கெமிக்கல் இருக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை தவிர்க்கும் போது நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு அது உதவியாக இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்துட்டு நம்ம எந்தெந்த உணவுப் பொருட்களை தவிர்க்கணும் அப்படிங்கிறத வந்து கற்றுக்கிட்டோம். அடுத்தடுத்த காணொலியில் இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, மைதா பொருட்கள் ஏன் பயன்படுத்தக்கூடாது, பால் பொருட்கள் ஏன் பயன்படுத்தக்கூடாதுங்கிறத நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.